ஒரு பத்தாயிரரூபா பட்ஜெட்குள்ளே நல்ல ஸ்மார்ட் ஃபோனாக வாங்கினா Infinix Hot sixty i five ஜின்னு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்திருக்கு. இந்த ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா வெறும் நைன் தௌசண்ட் பட்ஜெட்டில் தான் கொடுக்குறாங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் உள்ள ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது. என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். இதான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity six thousand four hundred five G processor use பண்ணியிருக்காங்க. ஒரு பத்தாயிரரூபாக்குள்ள பட்ஜெட்டில் இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் உள்ள ப்ராசர்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையாக பெட்டராகவே இருக்கும். பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே எதிர்பார்க்கலாம். அண்ட் ஓஎஸ்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ஃபிஃப்டீன் இப்போ உள்ள வெர்ஷனில் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு டூ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்டேட் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது Android sixteen and seventeen update இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் த்ரீ இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது உண்மையாக பெஸ்ட்டு. ஓஎஸ்லேயே நல்லா அப்டேட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டோரேஜுக்கு வந்தீங்கன்னா ஃபோர் ஜிபியில் தான் கொடுக்குறாங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்டட் ரேம் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி வரையும் உங்களுக்கு ரேம் ஆப்ஷன் வருது. And one twenty eight G B internal storage வருது. ஒரு பத்தாயிரரூபா பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா one twenty eight G B internal storage கொடுக்குறாங்க. இது உண்மையாக பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் எக்ஸ்பெண்டபிள்னு பார்த்தீங்கன்னா டூ டிபி வரையும் நீங்கள் மெமரி கார்டு யூஸ் பண்ணிக்கலாங்கிற ஆப்ஷன்ஸ் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஓவரால் பர்ஃபார்மன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் உள்ள ஸ்மார்ட் ஃபோனாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்டரிக்கு வருவோம். சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச்சில் பார்த்தீங்கன்னா பேட்டரி கெப்பாசிட்டி கொடுக்குறாங்க. ஃபைவ் தௌசண்ட் எதிர்பார்க்கலாம் இந்த பட்ஜெட்டுக்கு. பட் இவங்க சிக்ஸ் தௌசண்டில் கொடுத்துருக்காங்க. இது உண்மையாக பெட்டராகவே இருக்குது. அண்ட் எயிட்டீன் வாட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் டென் வாட்ஸில் ரிவர்சபிள் சார்ஜிங் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரிக்கு குறையே இல்லை. சூப்பரான ஒரு பேட்டரி கெப்பாசிட்டி இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வருது. டிஸ்பிளேன்னு பார்க்குறப்ப சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் இன்ச்சில் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தான் வருது. ஸோ ஃபுல் ஹெச்டி எதிர்பார்க்க முடியாது, ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே வருது. அண்ட் ஐபிஎஸ் எல்சிடி டிஸ்பிளே தான் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெச்செட் வரையும் ரிஃப்ரெஷ் ரேட் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. இது உண்மையாக பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். And six hundred and seventeen நிட்ஸில் peak brightness option கொடுத்துருக்காங்க. டூ ஃபார்ட்டி ஹெச்எஸ்எட்டில் டச் சாம்பிளிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோன் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா வாட்டர் நாச் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. பஞ்ச் ஹோல் டிசைன் மாதிரிலாம் எதுவும் கொடுக்காம வாட்டர் நாச்சில் தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேக்கும் பார்த்தீங்கன்னா குறை சொல்ல முடியாது. பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல டிஸ்பிளே இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கேமரான்னு பார்த்தீங்கன்னா பேக்கில் சிங்கிள் கேமரா ஃபிஃப்டி மெகா பிக்சலில் பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. பேக்கில் ஃபிஃப்டி மெகா பிக்சல் கேமரா நல்லாவே இருக்குது. கேமராக்குன்னு நிறைய ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் ஃபோனில் வருது. அண்ட் ஃப்ரண்ட்டில் ஃபைவ் மெகா பிக்சலில் ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நல்ல ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ரெண்டு கேமராலையும் பார்த்தீங்கன்னா டூ கே தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் வரையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லாவே இருக்குது கேமரா. பட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்கும். ரொம்பலாம் எதிர்பார்க்க முடியாது. ஆவரேஜான குவாலிட்டியில் நல்ல கேமரா எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் மொபைலோட டிசைனுக்கு வருவோம். எயிட் பாயிண்ட் ஃபோர்டீன் எம்எம்ல பார்த்தீங்கன்னா திக்னஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமான ஸ்மார்ட் ஃபோனாக தான் இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்க போகுது. அண்ட் ஒன் நைன்ட்டி நைன் கிராம்ஸில் பார்த்தீங்கன்னா வெயிட் கொடுத்துருக்காங்க. டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு கீழே தான் இருக்குது, ஓகே தான். அண்ட் மேட்டி ஃபினிஷ் டிசைன் கொடுத்துருக்காங்க. நாலு கலர் வேரியண்ட்டில் ஸ்மார்ட் ஃபோன் வந்துகிட்டு இருக்கு. ஐபி சிக்ஸ் ஃபோர்க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஆப்ஷன் வரையும் கொடுக்குறாங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோன் நல்லாவே இருக்குது. ஒரு பத்தாயிரரூபா பட்ஜெட்டுக்குள்ளே இன்ஃபினிக்ஸில் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த Infinix Hot sixty i five G try பண்ணலாம். ஸோ மீடியம் லெவல் கேமிங்க்கு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ட் டிஸ்பிளே உங்களுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. பேட்டரி தரமாக நிற்கும், அந்த அளவுக்கு நல்ல பேட்டரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த ஸ்மார்ட் ஃபோனில் பெருசாக எதுவும் இல்லை. பட் பத்தாயிரரூபா பட்ஜெட்டுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம். நாளைக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன் சேல் பண்ண போகிறாங்க.
அண்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோனோட பையிங் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லாட்டி டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் பட்ஜெட்டில் சேல் பண்ண போகிறாங்க. அண்ட் இந்த வீடியோ அவ்வளோ தான். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.